அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். இன்னும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். தாலிபானுடைய புதிய சட்டங்கள் தொடங்கி சிரியாவுடைய வீழ்ச்சி, சிரியாவுடைய வீழ்ச்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கான கேள்விக்குறி உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் மிகப்பெரிய செக் வச்சுருக்காங்க எஸ்டிஎஸ். ஸோ இந்த அடுத்தடுத்த வளர்ச்சியினால் அடுத்து அங்கே என்ன நடக்க போகிறதுன்னு ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், தென்கொரியா, பிரான்ஸ், அப்படி இந்த பக்கம் தான் அமெரிக்கா நிகழ்வு, நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பேச போகிறோம். நீங்கள் எதையும் தாங்கும் இதயம் உடையவர்கள் இந்த வீடியோவுக்கு முழுமையாக வரவேற்கப்படுகிறது. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம தாலிபான்களுடைய புதிய சட்டம், ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்கள் வந்து ஒரு புதிய சட்டத்தை திடீர்னு இன்னைக்கு அமுல்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் இல்லையா நர்சிங் கோர்ஸை வந்து படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக தடை விதிச்சிட்டாங்க. குறிப்பாக மருத்துவ படிப்புகளுக்கு பெண்கள் பயில தடை விதித்தது. நிறைய எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கிறது. சர்வதேச அளவில் பெரிய அளவுக்கான எதிர்ப்பு குரூப்புகள் கிளம்பியிருக்காங்க. முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் தாலிபான் அரசாங்கம் போடப்படுகிற தடை எல்லாமே வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க, பேசுறதுக்கும் வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இதற்கு முன்பு பெண்கள் அழகு நிலையம் போகக்கூடாது, பெண்கள் கணவன் மற்ற உதவி இல்லாமல் வெளியே வரக்கூடாது, குறிப்பாக பெண்கள் வந்து சத்தமாக வெளியே வந்து பேசக்கூடாது, பக்கத்தில் யாரும் பேசக்கூடாது, மாதிரி நிறைய எண்ணிலடங்கா அடுத்தடுத்த அங்கே தடைகளும் நெருக்கடிகளும் இருக்கின்ற சூழ்நிலையில் முதல் முறையாக ரஷீத் கான் அவர்கள் வந்து உத்தரவை மறுப்ப மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்கிறார். கற்றலின் முக்கியத்துவத்தை குரான் வலியுறுத்துகிறது. ஆப்கான் பெண்கள் தங்களின் கல்வி உரிமையை மீட்டெடுத்த நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்க முடியும். அனைவருக்கும் கல்வியை வழங்குவதே ஒரு சமூக பொறுப்பு மட்டுமல்ல, அது நமது தார்மீக கடமையும் கூட அப்படின்னு ரஷீத் கான் அவர்கள் தாலிபான் அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ பெண் குழந்தைகளோட கல்வியை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். முதல் முறையாக எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. தாலிபான் அரசாங்கம் என்ன விதமான முடிவுகள் எடுக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இப்போ நம்ம நேராக ஸ்ட்ரைட்டாக சிரியாவுக்குள்ளே போயிடலாம். சிரியாவில் மிக முக்கியமான நகரம் ஹாமா. இதை பற்றி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். ஹாமாவில் இருக்கக்கூடிய முழு படைகளை ஆசாத் ரீஜியன் முழுமையாக நாங்கள் பின்னோக்கி எடுத்துக்கிறோம். காரணம் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சிவிலியன்ஸினுடைய உயிர்களின் பாதுகாப்பிற்காக, அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் வந்து இறக்கக்கூடாது என்பதற்காக ஒரு கருணையோடு நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய படைகளை பின்னோக்கி எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து அவுட் சைட் ஆஃப் சிட்டி வந்து வெளியேறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம், காலைல சொன்னது தான். ஸோ இதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஹாமா ஹாமாவை நோக்கி ஆல்மோஸ்ட் பிடிச்சிட்டாங்க. பக்கத்தில் வேணால் அடுத்தடுத்த வரைபடங்களை உங்ககிட்ட காட்டுறேன் நான். இந்த ஹாமா வந்து ரொம்ப முக்கியங்க. யாருக்குன்னா சிரியானுடைய ஃபோர்ஸஸ்க்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹோமோஸை நோக்கி தொடர்ந்து நாங்கள் முன்னோக்கி வந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை மீறி ரெண்டும் உள்நோக்கி வந்தாங்க அப்படின்னாங்கன்னா இந்த பக்கம் லட்டாக்கியா, டார்டஸ் இந்த இரண்டு இடம் இருக்குல்ல, இந்த இரண்டுமே வந்து ரஷ்யானுடைய இராணுவ நிலைகள். இந்த ரஷ்யானுடைய இராணுவ நிலைகள் அங்கிருந்து வெக்கேட் பண்ணுவதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே பார்த்தோன்னா மிலிட்டரி பேஸ் இருக்குது, ப்ளஸ் கடலோட அமைந்த வார்ஷிப் எல்லாமே வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல மிகப்பெரிய ட்ரபிளாக இருக்குது. சுற்றி வளைச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த வரைபடங்கள் எல்லாமே என்ன சொல்ல வருது அப்படின்னா கடும் நெருக்கடியில் இருக்குது. அதனால தான் இந்த ஹாமா பகுதியை கைப்பற்றின உடனே ரஷ்யானுடைய டபுள் செவன் சிக்ஸ் எம்டினுடைய கார்கோ பிளான் வந்து லட்டாக்கியா பகுதியில் வந்து டிபர்ச்சர் ஆகிட்டு திரும்பியும் பதிலுக்கு திரும்பி வந்து கிளம்பி போயிருக்கு. அதே மாதிரி துருக்கியினுடைய வார் பிளான் வந்து துருக்கி சிரியானுடைய பார்டர் பகுதியில் வந்து கிளம்பி அந்த அந்த பகுதியில் வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தினால ரொம்ப பேதி அடைகிறது யார் அப்படின்னா ரஷ்யா தரப்புலன்னு சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால் அங்கு இருக்கக்கூடிய தனது மிலிட்ரி பேஸ் அந்த லட்டாக்கியா பகுதியிலும் டார்டஸ் அப்படின்ற பகுதியும் வந்து சுற்றி வளைக்கப்படும். அப்படி சுற்றி வளைச்சது அப்படின்னா அது அடுத்த கட்ட கேள்விக்குரிய உருவாக்கும். அதனால அங்க இருக்கக்கூடிய ஆயுதங்களை எடுத்து சென்று விடலாமா இல்லை அங்கேயே இருந்து விடலாமா? காலில் கூட பெரிய தாக்குதலை முன்னெடுத்தாங்க. ஆனால் இப்போ ரஷ்யாவுக்குள்ள ஒரு உள் மனசுக்குள்ள ஒரு விஷயம் தோணும், இனியும் நம்ம இந்த பகுதிகளை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வைக்க முடியாது அப்படின்றதுல தன் உள் மனசுக்குள்ளே தோணும். ஏன்னா சீனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, சிரியாவுக்குள்ளார எவ்வளோ சீக்கிரம் நம்ம உங்களால் முடிய வெளியேற முடியுமோ அங்கிருந்து அடுத்தடுத்து வெளியேறுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த ஹாமா பகுதி உள்ள நுழைஞ்ச உடனே எஸ்டிஎஸ் படை எஸ்டிஎஸ் படை உள்ள நுழைஞ்ச உடனே பெரிய அந்த மக்களோட கொண்டாட்டங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறைச்சாலை ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தனது அரசியல் எதிரிகள்லாம் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருந்தாங்களோ மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பிரிசனரை வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. அந்த ஹாமான்ற பகுதியில் விமான நிலையம் இருக்கிறது. விமான நிலையம் இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கம் இருக்குது, தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டதாக சொல்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்த முக்கிய நிலையங்கள். இதுக்கப்புறம் சிரியாவுக்குன்னு இனி சொந்தமாக எந்த ஒரு ஹார்பர் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த ஹாமாஸ் பகுதியை க கைப்பற்றிட்டாங்கன்னா. இன்னும் வரைபடத்தில் நம்ம தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அங்கே டமாஸ்கஸ் பகுதி வரைக்குமே இவங்க முன்னேறதுக்கு பெரிய அளவுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் டமாஸ்கஸ்க்கு முன்னாடி ஹாமாஸ் வரைக்குமே கைப்பற்றிட்டாங்கன்னா இப்போ லெபனானுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான ஆயுதங்களை தடுத்து நிறுத்திடுவாங்க. யார்? ஹெஸ்புல்லாவுக்கு கிடைக்க வேண்டிய ஆயுதங்களை. ஏன் அப்படின்னா இந்த டமாஸ்கஸ் பகுதியும் மற்ற பகுதியும் வந்து யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா இங்கே இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இஸ்ரேல் தொடர்ந்து அப்பப்போ தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்க. முந்தா நேற்று கூட அந்த பகுதியில் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த பகுதியும் தாண்டி அங்கே மேலே அவங்க கண்ட்ரோலுக்கு வந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ட்ரபிள் உள்ளாக்கப்படுறது ஒன்று ஹெஸ்புல்லா, ஹெஸ்புல்லாவுக்கு அந்த ஆயுதங்களே ஈரானால் சப்ளை பண்ண முடியாது. இரண்டாவது, அந்த இடத்துல ரஷ்யானுடைய படைகளை பின்னோக்க வே- அதாவது அங்கிருந்து கிளம்ப வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். நம்ம இதை நம்ம பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இந்த வீடியோ பதிவில் மீண்டும் நான் ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன். குறிப்பாக அந்த லட்டாக்கியா பகுதியில் ஒரு தடவை ஆயுதங்கள் அங்கிருந்து ஹெஸ்புல்லாவுக்கு கொடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி அந்த இடத்துல ரஷ்யானுடைய நிலைகள் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நிகழ்த்தியது. அந்த தாக்குதலை நிகழ்த்தினதுக்கு அப்புறம் இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, இங்க பாருங்க ரஷ்யா, நீங்க உங்களுக்கான ஆயுதங்களை மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஆனா அதே நீங்க ஹெஸ்புல்லாவுக்கோ இல்லை ஈரானுடைய பேச்சை கேட்டு அவங்களுடைய ஆயுதங்கள் ஸ்டாக் வச்சு ஹெஸ்புல்லாவுக்கு கொடுத்தீங்கன்னா அது எங்களுக்கு பிரச்சனையா வருது, ஸோ அதை நாங்கள் உறுதிப்படுத்தணும்னு நினைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த தாக்கல் நடத்தின அடுத்த ஒரு மூணு நாலு நாளுக்கு அப்புறம் இங்கே இஸ்ரேலிருந்து ரஷ்யா கிட்ட போயிட்டு அதுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு மறுபடியும் திரும்பி வந்திருக்கிற தகவலை இந்த இடத்துல நான் உறுதிப்படுத்துறேன். அதே மாதிரி ஈரானுடைய இராணுவ பேசஸ் வந்து தனிப்பட்ட முறையில் எங்கேயுமே அவங்களால ஆயு ஆயுதங்களை ஸ்டாக் வைத்து ஹமாஸு கொடுக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த டமாஸ்கஸ் பகுதியில் மற்ற பகுதியெல்லாம் வந்து கரெக்டாக இஸ்ரேல் சொல்லி வச்ச மாதிரி தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. வரக்கூட பகுதியில் வந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறனால அங்கேயுமே வந்து பெரிய ஒரு ரிஸ்க்கு. ஸோ மூன்று நாடுகள் சிரியானுடைய ரீஜியன் இதுக்கப்புறம் ஆசாத் ரீஜன் பெரிய அளவுக்கு வித்ஹோல்டு பண்ண முடியுமான்னு தெரியல. அலிப்போல விமான நிலையங்கள்லேருந்து மிக முக்கியமான நகரங்கள், இவங்களுடைய பொருளாதார மண்டலம் அது, அதையே கைவிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஹாமா பகுதியை கைவிட்டதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் சிரியானுடைய ஆசாத் ரீஜியன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி வீரர்களுக்கான சம்பளம் ஐம்பது பர்சன்ட் தான் என்னால் போட முடியும், வரக்கூடிய மாதங்களில் பொருளாதார நெருக்கடிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை லைட்டாக சொல்லியிருக்கும் போதே நம்மளுக்கு கண் கூட தெரிகிறது. இல்லை அடிஷ்னலாக ஈராக்கினுடைய பார்லிமெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அல் சுடானி அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. நீங்கள் விருப்பம்னா போகலாம், இல்லைன்னா நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ சிரியாவுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா ஹோல்டு பண்ணலாம்னு சொன்ன உடனே இன்று ஹெச்டிஎஸ் சார்பாக, அதை நான் பல தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஹெச்டிஎஸ் அப்படின்னா அங்கே சிரியானுடைய ஆப்போசிஷன் ஃபோர்ஸஸ், அவங்களுக்கு பேக் போன் யார் இருக்காங்க அப்படின்னா மறைமுகமாக இஸ்ரேல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே எஸ்என்ஏ அப்படின்னா சிரியானுடைய நேஷனல் ஆர்மி, அவங்களோட மறைமுகமாக நேரடியாகவும் அங்கே துருக்கி இருக்கிறது. பட் எஸ்என்ஏவும் எஸ்டிஎஸும் இணைந்து இந்த தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சண்டை வர மாதிரி தான் இருந்தது. இப்போ ரெண்டு பேரும் பேசி வச்சு எஸ்டிஎஸ்க்கு ஃபுல்லாக உதவி பண்றாங்க. அவங்க பெரிய அளவுக்கான முன்னேற்றத்தை அடைகிறாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கான்செப்ட். அதனால இப்போ ஹெச்டிஎஸ் என்ன சொல்றாங்கன்னா, சிரியானுடைய ஆப்போசிஷன் ஃபோர்ஸஸ், இங்க பாருங்க ஈராக், நீங்க முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மீது தாக்கல் நடத்தணுமோ இல்லை நீங்கள் எங்களுக்கு எதிரியோ கிடையாது, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அது இல்லாமல் பிஎம்எஃப் பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸஸ் இருக்காங்க இல்லையா, அந்த பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸஸுக்கும் நாங்கள் ஒரு இறுதி வார்னிங்கும் எச்சரிக்கைன்னு கூட இல்லை, நட்பின் அடிப்படையில் கூட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இது எங்களுக்கான யுத்தம், இது எங்களுக்கான இழப்புகளை நாங்கள் தேடி பிடிக்க வேண்டிய நேரம். ஸோ நீங்கள் ஒதுங்கி இருப்பது சால சிறந்தது. அப்படி இல்லைன்னா அங்கேயும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற நாடுகள் வரும். ஸோ உங்கள் நாட்டிலையும் அதுக்கான விளைவுகளை ஏற்படுத்தி விடாதீர்கள் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை வந்து இனி ஈராக் அரசாங்கத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நான் காலைல கூட உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவுலாம் கொடுத்துருந்தேன். பிஎம்எஃப் ஃபோர்ஸஸ் வந்து பயங்கரமாக அப்படியே மீசையை முறுக்கிட்டு சும்மா கையெல்லாம் ஏற்றிட்டு அடிங்கடான்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக இந்த வண்டியை வச்சுட்டு இருந்தா பெரிய அந்த வெள்ளன்லாம் வந்து அந்த கம்பு சுற்றி இப்படி சுற்றிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம நிறைய படங்கள்லாம் பார்த்துருக்குல்ல, அந்த மாதிரி தாங்க எல்லாருமே வீடியோ பதிவெல்லாம் வெளியிடுற. இந்த சிரியா யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒவ்வொருத்தருமே வந்து அந்த வீடியோ பதிவு வெளியிடுறது, கன்னை பிடிச்சி மேலே சுடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கில்லி படம் ஞாபகம் தான் வந்தது. கில்லி படத்துல தான் அந்த ஹீரோவை துரத்தும் போது சும்மா உருட்டு கட்டி எடுத்துன்னு நாலு பேர் இந்த சும்மாவோட சத்தி சைடில் நின்று ஹேன்னு சுற்றுவாங்க, அதுக்கப்புறம் உள்ள வரல. எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. ஐயா இந்த மாதிரி வீடியோ பதிவை விட்டு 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 தான் கடைசியில் ஹெஸ்போல்லா என்ன பண்ணாங்கன்னா இப்போ வெற்றி கொண்டாட்டம் வரைக்கும் போயிருக்காங்க. டெய்லியும் ஒரு வீடியோ பதிவு, மிரட்டல் வீடியோ பதிவு டெய்லியும் வந்தது. ஆனால் நிச்சயமா அந்த இடத்துல வந்து ஹெஸ்போல்லா வெற்றி பெற்றதா அப்படின்னா அந்த வெற்றியா தோல்வியான்றதற்கான கேள்விக்கான பதில் தான் இன்னைக்கு சிரியாவுக்கான வீழ்ச்சி. ஏன்னா ஹெஸ்போல்லா நீங்க ஸ்ட்ராங்குன்னு நினைச்சிருந்தாங்கன்னா இன்று எஸ்டிஎஸ் இந்த அளவுக்கான முன்னேற்றங்கள் இருந்திருக்காது. ஏன்னா முழுமையா ஹெஸ்போல்லா தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருந்தாங்க. இது அவங்க வீழ்ச்சி அடைஞ்ச ஒரே ஒரு காரணம்னால தான் இங்க மேற்கொண்டு அடுத்தடுத்த நகர்வுகள் எல்லாமே வந்து இனி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அமைய போகிறது. சொல்லி வச்ச மாதிரி இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் ஆசாத் ரீஜியன் கூடிய விரைவில் வீழ்ச்சி அடைய போகிறது, அது கண்ணுக்கு எதிராக பார்க்க போறீங்க. எப்ப நீங்க ஈரானுடன் இணைந்து ஹெஸ்புல்லாவுக்கு உதவி செய்கிறீர்களோ அப்பொழுது உங்களை வீழ்ச்சி அடைய செய்வோம்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. அந்த எச்சரிக்கை இன்று கொஞ்சம் கொஞ்சமாக நினைவாக, அதாவது சாரி அது என்ன சொல்றது, நினைவாகிறது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதுல அங்க இருக்க மக்களோட கொண்டாட்டங்கள்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும்போது ஸோ மக்கள் வரவேற்கிறாங்க. இதுக்கப்புறமும் என்ன பிரச்சனை வருவாங்கன்னு பார்த்தோம்னா, இழந்த நகரங்களை பிடிக்கணும் அப்படின்னா அங்கே மக்கள் யாருமே வெளியேறலைங்க. மக்கள் மக்களோட இருக்காங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த மக்களையும் வெளியேற்ற வச்சுட்டு தாக்கல் நடத்துனாங்கன்னா அந்த ஒட்டுமொத்த நகரமும் அழிஞ்சிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் புதுப்பிக்கணும். அது பொருளாதார ரீதியாக சிரியா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அப்படின்னா சிரியாவில் பொருளாதார ரீதியாக அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ராங் இல்லை. ஏன்னா இப்பயே ரொம்ப கடினமான நெருக்கடி காலகட்டத்தில் ஆயுதங்கள் மீதி எல்லாமே ரஷ்யாவும் ஈரானும் உதவி செஞ்சாதான் அவங்களால வித்தோல்டே பண்ண முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஈரானுமே வந்து ஈரான்ற பாருங்க, ரஷ்யாவுமே இந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணுவாங்க, வேற எந்த நாட்டுக்கு உதவி பண்ணாமல சிரியாவுக்கு உதவி பண்ணால் நம்ம மாட்டிக்குவோம் போல, உள்ள இருக்கிற ஐம்பது குரூப்ஸ் இருக்குது, ஐம்பது குரூப்ஸ் மேலே நம்ம ஏன் பண்ணணுன்ற மாதிரியான எண்ணத்தை இந்த இடத்துல வந்து உருவாக்கி இருப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த பக்கம் இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. பாலஸ்தீனத்தில் குறிப்பாக வெஸ்ட் பேங்க் பகுதியிலிருந்து வெஸ்ட் பேங்க் பகுதியில் தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று குறிப்பாக ஹெல்த் மினிஸ்டர் சார்பாக ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு. உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்த உடனடியாக ஹால்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கைரோவுக்கான பேச்சுவார்த்தை அதே ஓல்டில் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா காசாவில் நடத்தப்பட்ட தாக்கல்னால அப்படியே அதே சூழ்நிலை தாங்க இருக்குது. இதை தாண்டி காலையில் துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் பெரிய அளவுக்கு முடிய போகிறது அவங்களோட கதை அப்படின்லாம் சொன்னாங்க. காலையில் அந்த அறிவிப்பு கொடுத்தனால மாலையில் ஐரோப்பானுடைய வெளி விவகாரத்துறையினுடைய பொறுப்பாளர் ப்ளஸ் அமைச்சர் அப்படின்னு சொல்ல முடியும், அவங்க குறிப்பாக காஜா கலாஸ் அவர்கள், எஸ்டோனியனுடைய முன்னாள் பிரதமர் அவர்கள் துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அவர்களை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு உக்ரைனுக்கான உதவிகளையும் ரஷ்யாவுக்கு எதிரடி எதிராக என்னெல்லாம் செய்ய முடியும், கருங்கடல் பகுதியில் நீங்கள் என்ன மாதிரியான உதவிகள் செய்ய முடியும் என்பதை உறுதி செய்வதற்காக நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ காலையில் சொன்ன அந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷன், வெஸ்டர்ன் நாடுகளோட ஆதிக்கம் குறைகிறதுன்ற டைலாக்குக்கும் இப்போ நீங்கள் காஜா கலாஸ் அவர்களை மீட் பண்ணதற்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்றால் அது அப்பப்போ ஒரு டைலாக்கை நம்ம ஏற்றுக்க வேண்டியதுதான். அப்படியே நம்ம நகர்ந்து பிரான்ஸ் கிட்ட போயிடலாம். குறிப்பாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கான நெருக்கடிகளை காலைல பதிவில் தெளிவாக பார்த்துட்டோம். பார்னியர் அவர்கள் தனது ராஜினாமாவை, அதாவது பிரைம் மினிஸ்டர் தனது ராஜினாமாவை அதிகாரப்பூர்வமாக கொடுத்துட்டாங்க. அந்த ராஜினாமாவை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் பிரான்ஸில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே இல்லைன்றாங்க. ரொம்ப அசிங்கன்றாங்க. யாருக்கு? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு தேவையான்றாங்க. தென்கொரியாவில் அசிங்கப்பட்டதுக்கப்புறம் பிரான்ஸு. அது இல்லாமல் தென்கொரியா பாருங்க, இன்னொரு ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வு என்ன தெரியுங்களா? எதிர்கட்சிகள்லாம் இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, நம்ம ஏன் வடகொரியாவை எதிரியா பார்க்கணும், வடகொரியாவை நட்பு நாடா உட்கார வச்சு பேச்சுவார்த்தை நடத்தினா சுமூகமா தீர்ந்து போயிடுமே, இது சாதாரணமாக முடிய வேண்டிய பிரச்சனையே, அதனால நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கோம்னு இன்னைக்கு காலைல பகீர் குண்டு போட்டாங்க. அது யாருக்கு தெரியுமா பகீர் குண்டு? அமெரிக்காவுக்கு ஒரு பகீர் குண்டு. அவங்க தான் இதோ வருகிறது அதோ வருகிறது மிரட்டி கொண்டிருக்கிற அமெரிக்காவிற்கு தென்கொரியாவுடைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து, ஏன்னா அவங்க மெஜாரிட்டியா இருக்காங்க, அதனால எந்த ஒரு கோரிக்கையை வைக்கிறது மட்டும் இல்லாம சீனா கிட்டையும் நம்ம ஏன் பேச்சுவார்த்தை நடத்தணும், அமெரிக்கா சொல்லி நம்ம ஏன் பொருளாதார தடையை போடணும், அந்த காரணம் என்ன, இழப்புகள் நம்மளுக்கு தானே வருது, அதையே நம்ம மறுபரிசீலனை செய்யலாமே அப்படின்னு இன்னொரு கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்று இன்னொரு ஒரு பெரிய விஷயம் டிராபேக் என்ன அப்படின்னா, இந்த யான் ஷூக்கியூலுக்கு அவருக்கு எதிராக விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. குறிப்பாக இது வந்து தேச துஷ்பிரயோக வழக்காக பதிவு பண்ணியிருக்காங்க. தேச துஷ்பிரயோக வழக்கு அப்படின்னா தூக்கிலிடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரி ஒரு சம்பவத்துல நைன்டீன் சிக்ஸ்டி காலகட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாம், அதனால அதுல கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஒரு பரபரக்கா பரபரப்பாக இருக்கு. நார்மலாகவே தென்கொரியா அப்படின்னும் போது அவர் என்னதான் இராணுவ சட்டத்தை கொண்டு வந்து இல்லை அப்படின்னா கூட அங்கே கட்டாய இராணுவ சட்டம் இருக்குங்க.
எக்ஸாம்பிள் என்று கூட ரொம்ப பரபரப்பாக பேசினாங்க. ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் கட்டாய இராணுவ ச இராணுவ சட்டத்தில் ஒரு மூணு வருஷம் கண்டிப்பாக இராணுவத்தில் வேலை செய்யணும். அதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா தேவையான வெயிட் இரநூத்தி இருபத்தஞ்சி பவுண்டுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட வெயிட் லிமிட் வச்சுருக்காங்க. அந்த வெயிட் லிமிட்டை விட அதிகமாக தொடர்ந்து ரெண்டு டைம் டெஸ்டிங்கில் வந்துட்டு இருக்கு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அவனுக்கு தூக்கி மூணு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. மூணு வருஷம் சிறை தண்டனை மட்டும் இல்லாமல் இன்னும் மேல நடவடிக்கை எடுக்கலாமான்ற மாதிரியும் அங்கே கட்டாய இராணுவ சட்டம் அதை மீறுபவர்களுக்கு வேணும்னே நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய சாப்பாடுலாம் சாப்பிட்டு உடம்பை ஏற்றினா நம்மளை வந்து நம்ம இராணுவத்துக்கு கூப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா, அவர்களுக்கு கூட கட்டாயமாக நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொண்டே ஆகணும்னு அதையும் மீறுபவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. பெரிய அங்கே வடகொரியா தென்கொரியா அங்கே ஜனநாயகம் அப்படின்ற வித்தியாசம்லாம் இல்லை, வித்தியாசம் இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது அது உங்களுக்கே புரியும் என்ன விஷயம் அப்படின்ட்டு. இது மாதிரி வருஷத்துக்கு ஐம்பதுல இருந்து அறுபது கேஸ் வந்து பதிவாகுதான். தண்டனை பெறக்கூடிய இளைஞர்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைனுக்கு பிரச்சனையே இல்லைங்க. ரொம்ப இப்போ பிரான்ஸுடைய வீழ்ச்சி, தென்கொரியாவுடைய வீழ்ச்சி, ரோமானியா சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால, அது இல்லாமல் அமெரிக்கா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கறனால இன்னைக்கு பிரிட்டிஷ்னுடைய ஆர்மி அலிஸ்டர் கான்ஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் கிட்ட மட்டும் உக்ரைன் ஒன்றும் இல்லை, எங்கள் வசம் வந்தது அப்படின்னா கரெக்டாக ஆறு ஆறு மாதம். எத்தனை மாதம்? யூகே சொன்னது. யூகே வந்து ஆறே ஆறு மாதத்தில் முடிச்சு தள்ளிடுவோம், முடிச்சுட்டு போயிட்டே இருந்துருவோம். ரஷ்யா வந்து ஏன் இந்த உக்ரைனோட பகுதியில் பிடிச்சுன்னு வாழ்நாளில் ஃபீல் பண்ணுற அளவுக்கு முடிச்சு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழி ஆளுங்களாக இருக்காங்களே யூகே கிட்டலாம் எதிர்த்துக்கிட்டு அவ்வளோதான் போல். வருஷ கணக்காக மூணு வருஷமாக பிடிச்ச இடத்த ஆறே மாதம் முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு யூகே சொல்லியிருக்காங்கன்னா வேற லெவல். நான் கூட ஏதோ இவங்க இருபத்தி மூணாம் புலிகேசின்னு நினைச்சேன் நான். இந்த டைலாக் வந்ததுக்கு அப்புறம்லாம் நான் எதுவும் நினைக்கவே தேவையில்லை. நீங்கள் அதுக்கான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அமெரிக்கா வந்து ஒரு பகீர் குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டு? ஒரு பகீர் குற்றச்சாட்டு. இது வந்து கேஸாவே ஃபைல் பண்ணியிருக்காங்க எஃப்பிஐ மூலியமாக. குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆறு டெலிகாம் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிஸ்டத்தையே ஹேக் பண்ணியிருக்காங்களாம். ஏடிஎன்டியும் வெரிசோன், லூமேன் இது எல்லாமே சீனாவுடைய ஹேக்கர்ஸ் கைக்கு போயிட்டு யார் யார் என்ன பேசுனாங்க, என்ன மெசேஜ் அனுப்புனாங்க, யார் யாருக்கிட்ட பேசுனாங்க, யார் யாரை வச்சிருக்காங்கன்ற மாதிரி அனைத்து தகவல்களையும் சீனா வசம் இருக்கிறது. இது அமெரிக்கா ஆபத்தின் உச்சத்தில் இருக்கிறது என்று விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. எல்லாம் கரெக்டு தான். சீனா ஒரு ஒற்றை தடை ஒன்று போட்டாங்க பத்தியா, இந்த கேலியம் ஜெர்மானியம் இரண்டு தடை விதிச்சாங்க பத்தியா. இந்த தடையில ஆதாயம் அடையிறது யாருன்னா கனடா. கனடானுடைய மைனிங் அத்தாரிட்டி என்ன இப்ப அமெரிக்காவை மிரட்டி இருக்காங்கன்னா, அமெரிக்கா எங்க ஜஸ்டின் ட்ரூடோவை நீங்க மிரட்டுறீங்க, எவ்வளோ இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு கேலியமும் ஜெர்மனியும் இனிமேல் நாங்கள் கொடுத்தா மட்டும்தான். இப்போ ட்ரம்ப் அவர்களே இப்போ ஓடி வந்து பேசுங்க, தைரியமான ஆளா இருந்தா இப்போ நீங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி விதிங்க பார்க்கலாம், வரி விதிங்க. சீனா தடை விதிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து கனடா ரொம்ப தெம்பா தைரியமா ம் கமான் பேபி கமான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாவங்க, அங்கே ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி பைடன் அவர்களே பாவம் இப்போ சமீபத்தில் ஒரு ஆப்பிரிக்கன் லீடரோட மீட்டு கொண்டு போயிருந்தாருங்க. அந்த மீட்டில் அந்த வீடியோ பதிவு பாருங்க, இவங்க பாவம் ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே கொரட்டை விட்டு டொர் டொர்னு சத்தமே வரணும், அந்த அளவுக்கு மனுஷன் ரொம்ப சீரியஸாக தூங்கிட்டு இருக்கிறார். இதுவுமே விவாத பொருளாக இருக்கிறது. பாவம் ஜனவரி இருபது வரைக்குமே இன்னும் அவருக்கு தாத்தாவுக்கு ஒரு ஓய்வு கொடுத்துருந்தா கூட சரியா போயிருக்கும். எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விங்க, இந்த பன்னூன் அவர்களை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க இந்தியா சார்பா அப்படின்ட்டு அமெரிக்காவிலிருந்து இந்தியானுடைய முக்கியமான நபர்களுக்கு குறிப்பாக அஜித் தோவல்லேருந்து எல்லாத்துக்கும் சம்மன்லாம் அனுப்பியிருந்தாங்க அமெரிக்கா சார்பாக. எப்படின்னா ஒரு ரூமில் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணணும், அதாவது காலிஸ்தான் பிரிவினைவாதியை முட்டிச்சிடணும், போட்டு தள்ளிடணும் அப்படின்னும் போது ஏன்னு வந்து பிடிச்சிட்டு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இல்லைன்னா அவரை போட்டு தள்ளிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் ப்ரூஃப் கிடைச்சதான்னா கிடைக்கல. பாருங்க, நேற்று அதிகாலையில் அமெரிக்கானுடைய மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், அமெரிக்கானுடைய ஹெல்த் யுனைடெட் ஹெல்த் கேர்னுடைய சிஇஓ, மிகப்பெரிய நபர், மேன்ஹாட்டனில் சும்மா ஜஸ்ட்டாக வெளியில் போகும்போது பிஸ்னஸ் மேனு நீட்டாக வெளியிலேருந்து ஒரு ஆள் பேக் மாட்டின்னு வரான், டம் டம்னு ஷூட் பண்ணுறான், ஸ்பாட்டில் இறந்து போகிறாரு, போயிட்டே இருக்கிறான். இன்ன வரைக்கும் கைது பண்ணல, இன்ன வரைக்கும் கைது பண்ணல. யார் தெரியுமா அவர்? அமெரிக்கானுடைய யுனைடெட் ஹெல்த் கேர்னுடைய சிஇஓ, மிகப்பெரிய ஒரு பர்சன். சாதாரணமாக கொண்டு போகிறாங்க. எங்கே சார் அப்படியே இங்கே கூடி பேசி குசு குசுன்னு பேசினதே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். சம்மன்லாம் அனுப்புகிற அமெரிக்காவுக்கு அங்கே ஒருத்தன் சாதாரணமாக பெரிய ஆளை சுட்டுருக்குறாங்களே, எங்கே போய் இல்லை எங்கே போச்சு உங்கள் விசாரணை, எப்படி உங்களால் கண்டுபிடி, இன்ன வரைக்குமே கைது பண்ண முடியல. சுற்றி அத்தனை கேமரா இருக்கிறது, அத்தனை விஷயங்கள் இருக்கிறது, கைது பண்ண முடியல. போங்க பாஸ், இதெல்லாம் நம்ம பல விஷயங்களை பார்த்துருக்கிறோம். இருந்தாலும் அமெரிக்காவுக்கு இன்னொரு சட்ட சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து மைக்ரன்ஸை நான் வந்தால் டிபோர்ட் பண்ணிடுவேன், அதாவது நாடு கடத்திடுவேன் மாதிரிலாம் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறார்ல. ஆனால் எங்க இருந்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் மெக்சிகோவிலிருந்து தொடர்ந்து அமெரிக்காவுக்கு போயிட்டே தாங்க இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் இந்த வீடியோ பதிவுலாம் பாருங்க, ஏதோ எங்க நம்ம இப்போ சபரிமலைக்கு மக்கள் இப்போ போறாங்கல்ல, நடைப்பயணமா நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி மக்கள் நடைப்பயணமா செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்கா. வாங்க மக்களை அமெரிக்காவுக்கு போகலான்னு மெக்சிகோவிலேருந்து ஆயிரம் ஆயிரமா வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பெரிய ட்ரபிளுக்கு உள்ளாக்கப்படுகிறது. ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் அர்ஜென்டினா மேலே அவர்கள் பிள்ளைகளுக்கு இந்த தடவை ஒரு நற்செய்தின்னு இருக்கிறார். இந்த நற்செய்தியில நாலு பாயிண்ட் சொல்லியிருக்கிறார்.
குறிப்பாக இமிகிரேஷன், அதாவது அகதிகளாக உள்ள வரவங்களுக்கான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இனிமேட்டு அகதிகள் பணம் கொடுத்து படிக்கணும், அவங்களுக்கு வந்து ஃப்ரீ சார்ஜஸ்லாம் கிடையாது. ப பணம் கொடுத்து படிக்கிறேன்னா படிங்க, இல்லைன்னா உங்களுக்கு கல்வி கிடையாது. இரண்டாவது, உங்களுக்கு ஹெல்த் கேர்லாம் ஃப்ரீயாலாம் கிடையாது. ஃபாரினர்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் காசு கொடுத்து தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், நாட் ஃப்ரீன்ட்டாங்க. அதே மாதிரி வெளிநாட்டினர் யாராவது உள்ள வந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணீங்க அப்படின்னா உங்களை நாடு கடத்திடுவோம், கிரைம் கமிட்டட் கிரைம் கேஸில் வந்து ஃபைல் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. So country reserve the right of admission, எங்களுக்கு தெரியும் யாரை சேர்த்தணும் யாரை சேர்த்தக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ மிலை அவர்கள் மிகப்பெரிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நானும் ஒரு சின்ன கேள்வி கேட்டுக்கிறேன். அவங்களே அகதிகளாக உள்ளே வராங்க, அகதிகளாக உள்ளே வரவங்க காசு கொடுத்து எங்கே படிப்பாங்க? ஃப்ரீயாக கொடுத்தாலே படிப்பாங்களான்றது இன்னொரு யோசனையாக இருக்கிறது. வாழ்வாதாரத்துக்காக வர்றவங்க எப்படி என்ன பண்ண போறான்னு தெரியல. ஸோ மில்லையோட அதிரடிகள் பல விஷயமாக தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.